அட கடவுளே, எந்த மாதிரி அநியாயம் எல்லாம் இந்த பூமியில நடந்துகிட்டு இருக்கு தெரியுமா? நிம்மதியா மூச்சு விட முடியல, நல்லபடியா தண்ணி குடிக்க முடியல, எங்க சொந்த மண்ணுல தெரியாம எச்சிய கூட துப்ப முடியல. என்ன வாழ்க்கை இது கடவுளே! இந்த பானைய எங்க கழுத்துல கட்டி விட்டுருக்காங்க. எங்க மண்ணில் எங்க கால் தடத்தை அழிக்கிறதுக்கு எங்க இடுப்புல இப்படி இப்படி ஒரு விளக்கு மாற கட்டி விட்டுருக்காங்க. இப்படி இப்படி இதோட நாங்க எப்படி வாழ்வோம்? இது எந்த வகையில நியாயம் கடவுளே? எதுக்காக மனசாட்சி இல்லாம இப்படி படைச்ச ஆண்டவனே? இந்த இந்த ஆரியர்கள் எங்களை எப்படி கொடுமைப்படுத்துறாங்க? என்ன என்ன அநியாயம் இது நீயே கேளு இறைவா. என்ன அநியாயம் இது நீயே சொல்லு இறைவா. எங்களுக்கு மட்டும் ஏன் அநியாயம் நடக்குது இறைவா?
முதலாளி, நீங்க இந்த இடத்த பார்க்க வர்றது எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இது உண்மையிலே ரொம்ப அழகான இடம்தான்.
மகளே, வைத்தியர் என்ன பரிசோதிப்பாரா?
ஆமா அப்பா, பாப்பாரு. கண்டிப்பா இன்னைக்கு வைத்தியம் பாப்பாரு.
ரொம்ப அழகா இருக்கா, ரொம்ப அழகா இருக்கா. சூத்திர ஜாதியில இப்படி அழகான பெண் பிறக்க முடியுமா என்ன?
முதலாளி, இதெல்லாம் உங்களுடைய அருளால தான் நடந்திருக்கும் நினைக்கிறேன்.
வாய மூடு. போங்க, போய் அவளை என்கிட்ட கொண்டு வாங்க.
சரி முதலாளி.
சரி முதலாளி.
ஏய் பொண்ணு வா, தாகூர் ஐயா உன்னை கூப்பிடுறாரு.
இவ என்னோட பொண்ணு முதலாளி. என்ன நடந்துச்சு? என் மக ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா அவளை மன்னிச்சிருங்க சாமி. அவள் தப்பு செஞ்சிருந்தா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் சாமி.
நீ எல்லாம் என்ன ஒரு அப்பா? உன்னோட மகா இப்ப பெருசா வளர்ந்துட்டா, அதை பத்தி என்னன்னு கூட உனக்கு தெரியாதா? ஏய் பெண்ணே, எங்க கூட வா வா.
முதலாளி, என் மகளை விடுங்க, என் மகளை விடுங்க, என் மகளை விடுங்க, என் மகளை விடுங்க.
என்ன ஒரு அழகு!
முதலாளி, என் மகளை விட்டுருங்க, என் மகளை விட்டுருங்க, மகளை விட்டுருங்க.
எங்க ஜாதியில கூட உன்ன மாதிரி ஒரு அழகி இல்லையே.
முதலாளி, என் மகளை விட்டுருங்க, என் மகளை விடுங்க, என் மகளை விட்டுருங்க, என் மகளை விட்டுருங்க.
வா. சொன்னா கேடு, அடம் பிடிக்காத, அடம் பிடிக்காத, சொன்னா கேடு.
முதலாளி, என் மகளை தயவு செய்து விட்டுருங்க, என் மகளை தயவு செய்து விட்டுருங்க.
அவளை பக்கத்துல சீக்கிரம் கொண்டு வாங்கடா.
உங்க காலில் வேணா கூட விடுற முதலாளி, உங்க காலில் வேணா கூட விடுற முதலாளி. விட்டுருங்க முதலாளி, விட்டுருங்க முதலாளி, விட்டுருங்க முதலாளி, விட்டுருங்க முதலாளி.
சூத்திர நாயே, இந்த தாகூரை தொடுற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துருச்சா?
ஆ
அடிங்க அவனை.
ஆ ஆ ஆ.
அடிக்காதீங்க, தயவு செஞ்சு எங்க அப்பாவை விட்டுருங்க, அடிக்காதீங்க அவரை. அவர் பாவம், அவருக்கு உடம்பு சரியில்லை, அவரை அடிக்காதீங்க,
அவனை விட்டுறணுமா?
அவரை அடிக்காதீங்க.
இங்க பாரு, உங்க அப்பா உயிரோடு இருக்கணும்னா நான் சொல்றதை கேட்கணும். இன்னைக்கு ராத்திரி என் கூட இருந்துட்டு போ. நீ மட்டும் மாட்டேன்னு சொன்ன அப்புறம் அவன் உயிரோடு இருக்க மாட்டான். புரிஞ்சுதா? அற்புதமான அழகு. இன்னைக்கு இரவு ஒன்ன சந்தனத்தால குளிப்பாட்டுறேன். அதுக்கப்புறம் நீ என் கூட ராணி மாதிரி எப்பவும் இருக்கலாம். இப்ப இது உனக்கு பொருந்தவே பொருந்தாது, கழட்டி போட்டுரு. டேய், அவ கட்டியிருக்க தொடப்பத்தை கழட்டி போடுங்கடா. ஏன்னா இப்ப அவ என்னோட இளவரசி. சீக்கிரம்.
என் மகளை விட்டுருங்க, சொன்ன கேளுங்க. என் மகளை விட்டுருங்க, என் மகளை விட்டுருங்க, என் மகளை விட்டுருங்க, என் மகளை விட்டுருங்க, என் மகளை விட்டுருங்க. சொன்னா கேளுங்க, தயவு செய்து என் மகளை விட்டுருங்க, மகளை விட்டுருங்க, தயவு செய்து என் மகளை விட்டுருங்க.
வா செல்லம், வா வா
கடவுளே, என் மகளை விட்டுருங்க. ஆரியர்களே,
வா செல்லம், வா வா வா.
உங்களுடைய செயலெல்லாம் பிசாசுடைய செயல. நீங்க எல்லாருமே பிசாசுக்கு தான். எங்களை கீழ் சாதின்னு சொல்லிட்டு நீங்க பிசாசு மாதிரி நடந்துக்கிறீங்க. நீங்க எல்லாம் பிசாசுங்க தான். எங்க ரத்தத்தை குடிக்கிறீங்களே, நீங்க எல்லாம் பிசாசுங்க தான். கடவுளே, என் மகளை காப்பாத்து. பிசாசுகளா, இந்த மண்ணில் விழுற நிழல் கூட உங்களை விற்பனை செய்யுது. எங்களை கீழ் சாதின்னு சொல்றியே, என் மகளை தொட்டா நீ கீழ் சாதி ஆக மாட்டியா? நீ கீழ் சாதி ஆக மாட்டியா? உன்னோட புனிதம் கெட்டு போகாதா? நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டே. ஏ வானமே, அவங்க மேல விழ மாட்டியா? தயவு செஞ்சு விழு. ஏ பூமி தாயே, நீ தயவு செய்து பிளந்து இவங்களை மூழ்கடி. பூமி தாயே, தயவு செய்து பிளந்துரு, இவங்களை மூழ்கடி, தயவு செய்து மூழ்கடி, இவங்களை மூழ்கடி. கடவுளே.
திசை தெரியாமல் போகின்றோம், தொடரும் துயரம் மாறுமோ?
போகின்றதே போகின்றதே உரிமையாவும்.
போகின்றதே.
நம் சுதந்திரம் பறி போனதே, யாவும் கொள்ளையானதே.
கருணையே இல்லாத ஆண்டவா, எங்களுக்கு ஏன் இவ்வளோ துன்பம்? எங்களுக்கு எதுக்கு இந்த தீண்டாம? எதுக்கு நாங்க தீண்டத்தகாதவர்களா ஆனோம்? இறைவா, இதை போக்க மருந்தே இல்லையா? அவங்க எங்களை தொடர்றதே கிடையாது. எங்களுக்கு வாழவே விருப்பம் இல்லை.
இந்த வாழ்க்கை நரகமானதே, அடிமைத்தனமும் மாறுமோ?
பூர்வ குடிகள் வாழ்க்கையும் இங்கே கேட்பாரற்று போனது.
ஓ மானுடனே, மானுடத்தை அடிமை செய்தல் சரிதானா?